Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். maravallikiznkin payangal உண்பதால் கிடைக்கும் ஒன்பது வகையான பயன்கள் எவையெனில், உணவை விரைவில் ஜீரணிக்க உதவுகின்றது, மெலிந்து இருப்பவர்கள் ஆரோக்கியமாக உடல் எடையை அதிகரிக்க உதவுகின்றது, அல்சிமர்ஸ் டிசீஸ் என்கிற மறதி நோயை வரவிடாமல் தடுக்கின்றது, எலும்புகளின் சரியான வளர்ச்சிக்கு உதவுகின்றது, அனீமியா என்கிற இரத்த சோகையை நீக்குவதுடன் இரத்த ஓட்டத்தையும் துரிதப்படுத்துகின்றது, தசைகளின் சரியான வளர்ச்சிக்கு உதவுகின்றது. மரவள்ளி கிழங்கில் உள்ள சோடியம் மற்றும் பொட்டாசியம் ஆனது இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. முகத்திற்கு நீர்த்தன்மையை கொடுப்பதுடன் முகத்திற்கு பளபளப்பான பொலிவை தருகின்றது. முடி கொட்டுதலை தடுத்து தலைமுடியின் வேர்க்கால்களுக்கு ஊட்டத்தை அளித்து ஆரோக்கியமான தலைமுடியை பெற உதவுகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.